Hello friends, welcome to Psychology in Tamil. Doctor Jithendra. கொஞ்சம் கரெக்டாக தான் வீடியோ போடணும், கரெக்டான லைட்டிங் வச்சு கரெக்டான பேக்ரவுண்ட் வச்சு தான் போடணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கேன். சுத்தமாக டைமே இல்லைங்க. கொஞ்சம் நிறைய ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால் நேரம் கிடைக்கிறது இல்லை. சரி, அதுக்காகவே வந்து வெறும் அதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு content கரெக்டான content கொடுக்காம இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்மள சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எடிட்டிங்கே வேணான்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ சரி அப்படியே பேசுவோம் அப்படின்றதுனால தான் இந்த ஒரு முயற்சி. டைம் இல்லை அப்படின்றதுனால எடிட்டிங் என்னால் அவ்வளோவா பண்ண முடியாது அப்படின்ற சமயத்தில் இப்படி போடுறேன். வேணுங்கிறவங்க பார்த்துக்கலாம், ரைட்? ஸோ இன்னையோட டாபிக் என்னென்னா, என்னுடைய ட்ரூ பொட்டென்ஷியலை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. இது கொஞ்சம் ரொம்ப யூஸ்வலான கொஸ்டின் தாங்க. ஆனால் நிறைய பேர் இந்த ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு வெளில வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இது எப்படி நம்ம யோசிக்கணும், அதாவது வந்து என்னோட ட்ரூ பொட்டென்ஷியலை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை விட இந்த ட்ரூ பொட்டென்ஷியலை பற்றி நான் எப்படி யோசிக்கணுன்றதை முதல்ல யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ட்ரூ பொட்டென்ஷியல் எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மன ஆதங்கம், அதை ஷேர் பண்ணிடுறேன். வேணான்றவங்க டேரெக்டாக ஸ்கிப் பண்ணிவிட்டு கண்டென்ட்டுக்கு போயிடலாம். கீழே உங்களுக்கு டைம் ஸ்டாம்ப் கொடுத்துட்றேன். சில பேர் வந்து கமெண்ட்டில் வந்து, நான் எல்லா கமெண்ட்டையும் படிப்பேன், அது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னா நான் அதை பற்றி நான் அவ்வளோ கவலைப்பட்டுக்க மாட்டேன். ஆனால் சப்ஸ்கிரைபர் எவ்வளோ வருஷமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எனக்கு தெரியும். ஒரு பேரை பார்க்குறேன் அப்படின்னா அஞ்சு வருஷமாக ஆறு வருஷமாக சப்ஸ்கிரைபராக இருக்கிற சில பேர் வந்து சில வார்த்தைகள் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் தப்பாக பட்டுது. இன்னும் இவ்வளோ வருஷமாயும் என்னை புரிஞ்சுக்கலையா அப்படின்ற ஒரு மன ஆதங்கம், அதை தான் ஷேர் பண்ணுறேன். ஏஐ பற்றி பேசிகிட்டு இருந்தபோது ஒருத்தர் வந்து கேட்குறாரு, என்னங்க ஏஐ ரொம்ப ப்ரொமோட் பண்ணுங்க, அதுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்குறாரு. மூணாவது வீடியோ போன வாட்டி போட்டிருந்தேன், பர்ப்ளெக்சிட்டியை பற்றி போட்டிருந்தேன். பர்ப்ளெக்சிட்டி எப்படி யூஸ் பண்ணுறது, கூகுளோட பெட்டரான சர்ச்சை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை வச்சு நம்மளுடைய பிரச்சனைகள் எப்படி சால்வ் பண்ணுறதுன்ட்டு. அது கீழே வந்துட்டு ஒருத்தர், என்னங்க பர்ப்ளெக்சிட்டி கிட்ட காசு வாங்கிட்டீங்களான்னு கேட்குறாரு. இவங்கெல்லாம் வந்து யாருவா இருந்தால் பரவாயில்ல, இவ்வளோ வருஷமாக சப்ஸ்கிரைபராக இருக்காங்க. Psychology in Tamil இன்றைக்கி நேற்றுக்கு நடத்தலை, பத்து வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த பத்து வருஷத்தில் ஏதாவது ஒரு வீடியோவில் எங்கேயாவது ஒரு இடத்துல யாரை பற்றியாவது நான் ப்ரொமோட் பண்ணியிருப்பேனா, எந்த ப்ராடக்டை பற்றியாவது ப்ரொமோட் பண்ணியிருப்பேனா? இந்த இது இப்படி ப்ரொமோட்டே பண்ணாமல் காசே வாங்காமல் ஒரு சேனல் நடத்துறது எவ்வளோ கஷ்டன்றது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் எந்த ஒரு யார்கிட்டேருந்துமே காசை வாங்காமல் எந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுமோ அந்த விஷயத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த சேனலை நடத்திக்கிட்டு இருக்கேன். அது ரொம்ப நாள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இன்டர்நெட்டில் யார் வேணால் எது வேணால் பேசலாம் தான். இது எனக்காக மட்டும் சொல்லலை, நான் இந்த சேனலுக்காக மட்டும் சொல்லலை. பட் நம்ம யாருக்கு அகேன்ஸ்டாக என்ன சொல்கிறோம் அப்படின்றதையாவது யோசிச்சுட்டு என்ன அக்யூசேஷன் வேணால் வைக்கலாம், யார் மேலே வேணால். ஆனால் அதுக்கு முன்னாடி இது கரெக்டான வார்த்தை தானே யோசிச்சுட்டு கீழே கமெண்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னோடய சேனலுக்கு மட்டும் நான் நினைக்கல, நான் நிறைய இடங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தேன் நான். ஸோ அதை சொல்லிடணும் அப்படின்றதுக்காக தான் முதல்ல இது. ஸோ இப்போ கண்டென்ட்டுக்கு போய்டுவோம். ஸோ என்னுடைய ட்ரூ பொட்டென்ஷியலை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது தான் கேள்வி. ட்ரூ பொட்டென்ஷியல் அப்படின்றது நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம்னா, நம்ம பிறக்கும் பொழுதே நமக்குள்ளே ஏதோ ஒரு சக்தியை கடவுள் வச்சு நம்ம வெளில அமுச்சு விட்டார் அப்படின்ட்டு நினச்சிக்கிறோம்.
ஆனால் அங்கே தான் ஒரு சின்ன தப்பு இருக்குது. நமக்கு ப்ரீ டிஸ்போசிஷன்ஸ் இருக்குங்க. இதில் நான் எதுவுமே சொல்கிறது என்னோடய பர்சனல் கருத்து கிடையாது. இதெல்லாம் சயின்டிஃபிக்லி ப்ரூவன் சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட்ஸ். இது நீங்கள் வேணும்னா போய் தேடி பார்த்துக்கலாம். பர்சனாலிட்டி தியரிஸ்லேருந்து ட்ரெய்ட்ஸ் அப்படின்ற மாதிரியான தலைப்புகள்லேருந்தும் சரி, ஜெனட்டிக்ஸு, ஜீனியாலஜி இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்தும் சரி, இந்த மாதிரியான பல விஷயங்களை நீங்கள் போய் படிச்சீங்கன்னா நான் சொல்கிற உங்களுக்கு உண்மைகள் புரியும். அதாவது ப்ரீ டிஸ்போசிஷன்னா என்னென்னா, இதற்கு மேலே எனக்கு விருப்பம் இருக்கிறது இல்லை, அந்த அந்த விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஓரளவுக்கு திறன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கினஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, உடல் ரீதியாக நான் செய்யக்கூடிய செயல்களில் எனக்கு இருக்க இன்டெலிஜென்ஸ். அதுக்கு சில பேருக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஃபைன் மோட்டார் எபிலிட்டின்னு சொல்லுவோம். இப்போ வாட்சை வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு நுண்ணியமான விரலுடைய அசைவுகள் தேவைப்படும். இந்த மாதிரியான விஷயங்களில் சின்ன சின்ன ப்ரீ டிஸ்போசிஷன்ஸ் இருக்குங்க நமக்கு. அவ்வளவுதான் நமக்கு கடவுளோ இயற்கையோ கொடுக்குறது. அதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது இருக்கு இல்லைங்க, அது நிறைய நேரங்களில் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத சார்ந்தது. அடுத்தது நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சார்ந்தது தானே தவிர, நமக்கு உள்ளே இருக்கிற ப்ரீடிஸ்போசிஷன் அப்படிங்கிறது ஓரளவில் நிறுத்தப்படும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ எது ஒரு உண்மையாக இருந்தது அப்படின்னா, அப்போ என்னுடைய ட்ரூ பொட்டென்ஷியலை நான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு யோசிச்சிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லைன்னா என்னென்னா, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு வாடகை கட்டுறதுக்கு பிரச்சனை இல்லை, ஃபோன் பில்லுக்கு பிரச்சனை இல்லை, அம்மா அப்பாவுக்கு இல்லை, வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா தான் நீங்கள் கெரியரை பற்றியே யோசிக்கலாம். இல்லை அது வரைக்கும் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரியான வாழ்க்கையை முதல்ல ட்ராக்கில் எடுத்துகிட்டு வரதுக்கு ஏதாவது ஒரு வேலையை செய்து ஓரளவுக்கு பணத்தை ஈட்டி இந்த பேசிக் நெசசிட்டிஸை ஃபுல்ஃபில் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் அடுத்த விஷயங்களே யோசிக்க முடியும். சரி, அதை நான் செஞ்சுட்டேன், எப்போ நான் அடுத்த இடத்துக்கு வந்துட்டேன், இப்போ என்னுடைய ட்ரூ பொட்டன்ஷியல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ரீசெண்டாக ஒரு புக்கு படித்தேங்க. The scientific way of making money அப்படின்னு ஒரு புத்தகம், ஒரு நூறு வருட புத்தகம். அது இப்போ தான் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சுது. இந்த ராண்டா பைரன் சீக்ரெட் புக் எழுதினாங்க இல்லையா, அவங்க எழுதிருந்தாங்க. அவங்களுடைய சஜஷன்லேருந்து இந்த புத்தகம் எடுத்து படித்தேன். நிறைய கான்செப்ட்ஸ் அதில் நல்லா இருந்தது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் புக் ரிவ்யூவாகவே சொல்கிறேன். பட் அதில் சொல்லியிருந்த ஒரு முக்கியமான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆசை, விருப்பம், தேவை எதை சார்ந்திருக்கோ அது நடக்கிற இடத்துக்கு முதல்ல போயிடுங்க அப்படிங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப ஏழ்மையான இடத்துல இருந்துக்கிட்டு எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த சர்வீஸ் ஆஃபர் பண்ணீங்கனாலுமே அந்த பணத்தை கொடுக்குற அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட பணம் இருக்காது. ஸோ ஒரு பணம் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போனால் தான் உங்களுடைய சர்வீஸ் எதுவாக இருந்தாலுமே அதை மக்களால் வாங்கவே முடியும். இல்லைன்னா அவங்களுடைய கையில் இருக்கிற காசுக்கு தான் உங்களுடைய சர்வீசஸை அவங்களால எடுத்துக்க முடியுமே தவிர, நீங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்தாலும் அதை அவங்களால எடுத்துக்க முடியாது. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு இஸ்திரி பண்ணுற கடை வச்சுருக்காங்க பார்த்துப்போமே. அவங்களே ரொம்ப ஏழ்மையான இடத்துல அந்த கடையை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வரப்போகிற கஸ்டமர்ஸ் எப்படி இருப்பாங்க, அவங்க எப்படி பேரம் பேச போகிறாங்கன்றது வித்தியாசமாக இருக்கும். அதே கடையை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஓரளவுக்கு வசதி இருக்கிற இடத்துல வச்சுருந்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதுல வித்தியாசம் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக என்னென்னா, ரொம்ப ஏழ்மையில் இருக்கவங்களுக்கு துணியை அயன் பண்ணி தான் போடணுன்ற அவசியம் கூட இருக்காது. ஏன்னா அவங்ககிட்ட அந்த காசு இருக்காது. அப்படியே பண்ணணும்னு நினச்சாலும் நம்மளே செஞ்சுக்கலாமே தான் யோசிப்பாங்க. அதே கொஞ்சம் காசு இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல இஸ்திரி பண்ணணும் அப்படின்னா வந்து அதுக்கு காசு கொடுக்கறது தான் அவங்களுக்கு ஈஸியான விஷயமா இருக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுடைய கடையை நம்ம மேம்படுத்திக்கணும். ஆனால் எந்த இடத்துல பணம் இருக்கிறோ அந்த இடத்துக்கு போனால் தான் நம்மளால் அந்த விஷயத்தையே அடைய முடியும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான கருத்து. அதே விஷயத்த நம்ம நம்மளுடைய ட்ரூ பொட்டன்ஷியல் ஐடென்டிஃபை பண்ணுறதுலையும் அமல்படுத்தணும். ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணணும், எனக்கு இந்தந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் தான், நான் எதுலேயுமே ஸ்கில்லுன்னு சொல்லல. நம்ம ரொம்ப நேரம் நிறைய இடத்துல பொய் நமக்கே சொல்லிக்கிற பொய் என்னென்னா, இதில் எனக்கு திறமை இருக்குன்றது. திறமெல்லாம் கிடையாதுங்க. திறமைன்றது ஊர் சொல்லணும், நம்மளே நம்மளை சொல்லிக்கூடாது நமக்கு திறமை இருக்குது அப்படின்றது. எப்பயுமே யாரை ப்ரொஃபஷனல்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சர்வீஸுக்கு இன்னொருத்தர் காசு கொடுக்க ரெடியாக இருந்தால் தான் நீங்கள் ப்ரொஃபஷனல். அது வரைக்கும் நீங்கள் கற்றுக்குட்டி தான். ஸோ அந்த நான் ஆல்ரெடி ப்ரொஃபஷனல், எனக்கு திறமை இருக்குன்றதை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு இதில் எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேஃபர் பிளேஸில் இருப்போம். அப்போது நம்ம மனசும் ஓரளவுக்கு அடிப்பணியறதுக்கு தயாராக இருக்கும், கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அடிப்பணியறதுக்கு கூட விட்டுருங்க, கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். அந்த கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறது ரொம்ப அவசியமான விஷயம் இந்த விஷயத்தில். ஸோ கற்றுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல போய் அந்த வேலையை கேட்க வேணும். ஏதாவது ஒரு வேலைக்கு அந்த இடத்துக்கு போங்க. அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்ட்ரெஸ்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் தேவை, நான் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா கூட எனக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஆளுமை தேவை, நான் எந்தெந்த விஷயத்துல நான் டெவலப் பண்ணிக்கணுன்றது அங்கே தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சினிமாவில் டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டேரக்ஷன்லாம் தெரிஞ்சிருக்க வேணாம். ஆனால் சினிமா எடுக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா ஒரு டேரக்டர் என்ன செய்கிறாருன்றது பார்க்கும்போது, ஓ அவருக்கு இந்தந்த திறமைகள்லாம் இருக்குது, அவருக்கு இது இதெல்லாம் தேவை அப்படின்றதே உங்களுக்கு அப்போ தான் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுடைய ஆர்வம் தான் ஒரு கரெக்டான இண்டிகேட்டர். அந்த ஆர்வத்தை வச்சு சரியான இடங்களுக்கு நகர ஆரம்பிங்க. அந்த இடங்களுக்கு போய் ஏதாவது வேலையை செய்ய ஆரம்பிங்க. இதுவும் உங்களுடைய ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி ஓரளவுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறமா அந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கும்போதே ஓரளவுக்கு உங்களுடைய இந்த இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் காமிக்க ஆரம்பிப்பீங்க. அதை வச்சு இவனுக்கு இந்த வேலையை கொடுக்கறதுக்கு பதிலா இந்த வேலையை கொடுக்கலாமே அப்படின்ட்டு அங்கே இருக்கவங்களே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புது வேலையை நீங்கள் கற்றுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே தெரியாமல் உங்களோட ஸ்ட்ரென்த் எதுவோ உங்களோட இன்ட்ரெஸ்ட் எதுவோ அந்த இடத்துக்கு நீங்கள் நோக்கி போயிடுவீங்க. ஸோ என்னுடைய திறமை என்ன, என்னுடைய ஆளுமை என்ன, நான் எப்படின்றத நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் ஓகே தான். ஆனால் ஒரு லெவலில் ஹியூமிலிட்டியை வச்சுக்கிட்டு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு ப்ரீடிஸ்பொசிஷன் இருக்குது, ஒரு ட்ரைட் இருக்குது, அவ்வளோதான் இருக்கே தவிர நமக்கு திறமை இல்லை. திறமைன்றது இதுக்கப்புறமா தான் வரும். அது நம்மளை மற்றவங்க ஹையர் பண்ணாதான் அந்த திறமைன்றது ப்ரூவ் பண்ணப்படும். அது வரைக்கும் நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன் அப்படின்ற மனசில் அந்த லெவலில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். இது சொன்ன உடனே உங்களை நிறைய பேருக்கு ஒரு வார்த்தை வரும், அதெல்லாம் இருபது வயசில் பதினெட்டு வயசில் செஞ்சுருக்கலாங்க, இப்போ எனக்கு முப்பது வயசு ஆகுது அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை ரெண்டு விதத்தில் பார்க்கலாங்க. ஒன்று, ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாம், அதுவும் தப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தப்பு கிடையாது. நார்மலான வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கை தான். ஆனால் உங்களுக்கு இது வேணும்னு நினச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த வயசுமே முடிஞ்சு போன வயசே கிடையாதுங்க. உங்களோட வாழ்க்கை முப்பதுல இருக்கலாம், நாற்பதுல இருக்கலாம், ஐம்பதுல இருக்கலாம், அறுபதுல இருக்கலாம், ஏன் எழுபதுல கூட இருக்கலாம். என் கூட மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நான் எலெக்டிவ் எடுப்பேன் பல டிபார்ட்மெண்ட்லையும். ஃபிலாசபி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு எலெக்டிவ் எடுக்க போயிருந்த போது அந்த இடத்துல ஒருத்தங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வயது எழுபத்தி எட்டு, ஃபிலாசபியில் எம்ஏ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதுக்காக அதை படிக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, சின்ன வயசில் படிக்கணும்னு ஆசைங்க, டைம் இல்லை, பணம் இல்லை, வாழ்க்கையில் சந்தர்ப்பம் இல்லை, படிக்கணுன்றது தானே ஆசை, வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு முன்னாடி படிச்சுட்டு போயிடுவோம்ட்டு இங்கே வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு அற்புதமான விஷயம் அது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த கட்டத்தில் வேணால் இருக்கலாம், உங்களோட பேஷனை நோக்கி நீங்கள் நகர முடியாதுன்றதே கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மை சார்ந்தவர்களை பிரச்சனை பண்ணாமல் இருக்கோமா, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை நம்ம கொடுத்துட்டோமான்னு யோசிங்க. அது நம்மளுடைய கடமை. அதை முடிச்சுட்டு நம்ம பேஷனை நோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கலாம், தவறே கிடையாது. ஸோ இது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க, முடிஞ்ச அளவுக்கு கைட் பண்ண முயற்சி பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.